எப்பொழுதுமே நம்முடைய மனம் நிறைவை, நல்லதை நோக்கி போய்கொண்டே இருக்கும். அந்த நிறைவு இயேசுவின் வழியாக தான் நமக்கு கிடைக்கும். அது மீட்பாக, வாழ்வாக நமக்கு வருகிறது. மனிதனான இயேசு தன்னுடைய தந்தை இறைவன் அவருடைய விருப்பத்தை அறிந்து கொள்வதிலே ஜெபத்திலே ஈடுபட்டு அந்த நிறைவை மனித இயல்பிலே தேடி நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். அதான் இயேசு தனிமையிலே ஜெபிப்பதனுடைய அர்த்தம். நமக்கு அது சிறந்த வழிகாட்டி. முதல் வாசகத்திலே அந்த சபை உரையாளர் ஆசிரியர் சொல்கிறார், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று. எதிரெதிர் துருவங்களையும் நமக்கு தருகிறார். எதிரெதிர் துருவங்களிலே நான் வென்று விடாமல் முழுமையை அடைய வேண்டுமென்றால் ஒரு சமநிலை, நல்லதை முழுவதுமாக பெற்றுக்கொள்கிற ஒரு நிலையை ஜெபத்திலே நாம் தேடலாம். கடவுளை பற்றிய உண்மைகள் ஒரு சிலவற்றை நாம் தெரிந்து கொள்ள முடியும். மூவர் இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி, இயேசு மனிதனாக பிறந்து வந்தவர் என்று ஒரு சில உண்மைகளை கடவுள் நமக்கு அறிவித்திருக்கிறார். அறிவித்திருக்கிற உண்மைகளை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையிலே அந்த கடவுளை நோக்கிய பயணத்தை நாம் முழுவதுமாக நம்மையே அதில் ஈடுபடுத்தி கொண்டு அதிலே முழுமையை தேட வேண்டும். யோசித்து பார்ப்போம். இது ஒரு வேளை வெறும் அறிவு சார்ந்தது போல தோணலாம். ஆனால் இது அனுபவம் சார்ந்தது. நாம் கடவுளோடு இயேசு வழியாக ஜெபத்திலே ஈடுபடுகிற நேரம்தான் இதற்கு சிறந்த உதவி. இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.